இங்க வாங்க.
என்ன பாட்டி?
நானும் உங்களை மாதிரி ஆம்பளை தானே. எனக்கு தாடி மீசெல்லாம் எடுக்கணும்.
எல்லாம் எடுக்கணுமா?
ஆமாம்.
எடுத்துருவோமா?
ஆமாம்.
நிறைய வளர்ந்துருக்கு.
ஆமாம், இந்த மிஷினை வச்சு எடுத்தாங்களா வலிக்காமல் இருந்தது.
ஆ?
மிஷினை வச்சு எடுத்தாங்களா வலிக்காமல் இருந்தது.
மிஷின் வச்சா எடுக்கணும்?
மிஷினை வச்சு எடுத்தாங்களா.
முடிய வெட்டிடுவோமா? முடி.
முடி எதுக்கு வெட்டணும்? ஐயோ.
முடி வெட்ட வேண்டாமா?
முடி வெட்டாண்டா எதுக்கு?
கொஞ்சம் கொஞ்சம் சைடில் வெட்டிடுவோம்.
ஆ, சரி.
வெட்டுவானா?
சரி.
காளியம் பாட்டி, முடி எப்படி வெட்டணும்?
உங்களுக்கு வெட்டின மாதிரி எனக்கு இங்கே வெட்டணும். இங்கே தானே, இங்கே வெட்டணும், இங்கே வெட்டணும்.
யாரை மாதிரி வெட்டணும்?
இங்கனையும் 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 வெட்டணும்.
யாரை மாதிரி வெட்டி தரணும் உங்களுக்கு?
உங்களை மாதிரி.
என்ன மாதிரியா?
ஆமாம்.
அப்போ இருத்தி ஷார்ட்டாக தான் வெட்டணும் இதில்.
நானும் உங்களை மாதிரி ஆம்பளை தானே.
ஆம்பளையா?
ஆமாம்.
நீங்கள் பொம்பளை இல்லை?
ஆம்பளை.
பொம்பளை நீங்கள்.
ஆம்பளை.
வெட்டிடுவோமா?
காளியப்பன்.
காளியப்பனா?
காளியப்பன், காளிய பிள்ளை.
நீங்கள் காளி அம்மாள், காளியப்பன் இல்லை.
ஆ, சரி.
வெட்டிடுவோமா?
ஆ, சரி. பார்த்தா என்னையவே தெரியல, வேறு பொம்பளை மாதிரி தெரியுது.
வேற பொம்பளை மாதிரியா தெரியுது?
ஆமாம்.
முடி வெட்டியாச்சுல்ல, அதனால அப்படி தெரியுது.
வேறு பொம்பளை மாதிரி தெரியுது. பாட்டி, முடி இருக்கு, நல்லா இருக்கா?
ஆமா.
நீங்கள் முடி வெட்டலையா?
இல்ல, நான் மட்டும்.
வெட்டுங்க.
ஆ, நான் உனக்கு நல்லா இருக்கு. எனக்கு வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
நீங்கள் முடி வெட்டுங்க.
ஆ ஆ ஆ நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
மொட்டை, மொட்டை.
நீங்க மொட்டை பாஸ், மொட்டை பாஸ்.
மொட்டை. மொட்டை, மொட்டை கோழி, பொட்டை கோழி.
ஆ, வா பாப்போம் மொட்டை.
மொட்டை கோழி, பொட்டை கோழி.
என் மொட்டை இங்க வா.
ஏன் மொட்டை?
இங்க வா, இங்க வா.
ஏன் மொட்டை?
நீயும் ஒரு மொட்டை தான். வா, புடி.
மொட்டை.
புடி அவனை, என் புடிய.
மொட்டை, மொட்டை.
புடி, புடி, ராமனோட புடிய.
கோழி.
மொட்டை, மொட்டை, பெரிய மொட்டை நீதான்.
யாரு?